வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. ஐஸ்வர்யா கௌதம் அவங்க அம்மாவும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வீடியோ எடுக்கிறேன்ட்டு இவங்க அதை அனுப்பிக்கிட்டு இருக்காங்க ஒருத்தருக்கு. யாருக்கு அனுப்புகிற, எதுக்காக வீடியோ எடுத்துன்றாங்க. இவர் எனக்கு பழசு மாத்திரையை வாங்கிட்டு வந்து கொடுத்து என்னை என் குழந்தைய கொல்ல பார்க்குறாரு, எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா நீங்கள் தான் அதுக்கு சாட்சி, இவர் தான் காரணம்னுட்டு நான் இதை என்னோடய ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், எனக்கு ஏதாவது ஒன்று ஆனாக்கா இந்த வீடியோவை அவள் போலீஸ்க்கு அனுப்பிடுவா, அதனால தான் இதை வீடியோ அனுப்பிக்கிட்டு இருக்கேன்ட்டு. அதை கேட்டது ஏமா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் நாங்கள் உன்னை விட்டுட மாட்டோன்ட்டு இவங்க பதறி போயிட்டு இவங்க கெஞ்சுறாங்க. நீ முதல்ல போயிட்டு அவளை கவனிச்சுக்கிட்டா, அவளுக்கு காலை அமுக்கி விடுன்ட்டு, இருமா நான் உனக்கு போயிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு வரேன்ட்டு அவங்க புலம்பிகிட்டே திட்டிகிட்டே கிளம்புறாங்க. அனாமிகா விஜய் கல்யாணத்துக்கு பரிகாரம் பண்ணுறதுக்காக ஜோசியர் வந்திருக்காரு. அவர் சொல்கிறாரு, நாம் வீட்டில் பூஜை பண்ணலாம், கோயிலும் பூஜை பண்ணோம், அதனால் வீட்டில் நவதானியம் விட்டோம்னாக்கா அந்த நவதானியம் நல்லபடியாக வளரும்ன்ட்டு எல்லோரும் வேண்டிக்கங்க. இது நல்லபடியாக வளர்ந்துச்சுனாக்கா எந்த பிரச்சனையும் இல்லைனாக்கா அந்த கல்யாணத்தை நடத்துங்க, மற்றபடி இதில் ஏதாவது தடங்கள் வந்தாக்கா அந்த கல்யாணத்தை நடத்துறது வேணான்ட்டு எல்லாருமே வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. சித்ராவை பார்க்குறாங்க. இந்த கல்யாணம் எப்படி நடக்குது நான் பார்க்குறது, என்னை மீறி எப்படி வளரும்ன்ட்டு நான் பார்க்குறேன்ட்டு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை கோடீஸ்வரி பார்த்துட்றாங்க. யாரும் இல்லாத நேரத்தில் சித்ரா வந்துட்டு அதில் ஏதோ மருந்து ஊற்றிட்டு போய்ட்றாங்க. நைட்டில் பொழுது விடிஞ்சு எல்லோரும் கோயிலுக்கு வராங்க. இன்னும் அனாமிகா குடும்பத்துலேருந்து வரலன்ட்டு உள்ளே வந்து காத்துக்கிட்டு இருக்கலான்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா அந்த நேரத்தில் கௌதம தனியாக கூட்டிகிட்டு வராங்க. அங்கே மாங்காய் மரங்கள்லாம் இருக்குது, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் வேணும், ஒன்று அறுத்து கொடுங்கன்னு இவர் சொல்கிறாரு. மேலே போயிட்டு பறிச்சோம்னாக்கா இங்கே யாராவது வந்தால் திட்டுவாங்க, தோப்புக்காரன் வந்துட்டா என்ன பண்ணுறது, அதனால நான் உனக்கு கடையில் வாங்கி கொடுக்குறேன், ஆன்லைனில் வாங்கி கொடுக்க சொல்லும்போது அதெல்லாம் வேணாம், பழசாக இருக்கும், நீங்கள் இப்போ அறுத்து கொடுக்கணும் இல்லை இல்லாட்டி நான் தாத்தா கிட்டே கேட்குறேன்னு இவரே நீங்கள் பார்த்துக்கோ, யாராவது வந்தால் எனக்கு குரல் கொடுன்ட்டு இவரே போய்ட்டு ஒரே ஒரு காய் பறிக்கிறாரு. அதுக்குள்ளார அங்கே தோட்டக்காரர் வந்துடுறாரு. அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க ஐஸ்வர்யா. இவர் மாட்டிக்கிறாரு. ஏன்னா என்னோடய தோட்டத்தில் வந்துட்டு நீ காய் பறிப்பேன்ட்டு அவர் சரட்டை பிடிக்கிறாரு. ஒரே ஒரு காய் தான் பறிச்சேன்ட்டு இவர் கையில் நூறுரூபா எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறாரு. எல்லோரும் வந்துட்டு கோயிலில் காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மகாலட்சுமி விஜய்க்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுன்ட்டு முகம் சோகமாக வச்சுக்கிறாங்க. அதுக்கு கோடீஸ்வரி சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாம் கல்யாணம் பண்ணிடலாம், பாவம் நல்ல பையன், அதை நான் பார்த்துக்கிறேன்ட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. எல்லாரும் கொலக்காரியில் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பூசாரி வந்து கேட்குறாரு, எல்லாரும் வந்துட்டாங்களான்னுட்டு. அதுக்கப்புறமா அனாமிகா குடும்பத்துலேருந்து வந்துடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த பூஜை பண்ணணுன்னாக்கா கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாருமே பண்ணலாம், அது எல்லாருக்குமே நல்லது அப்படின்ட்டு முதல்ல மகாலட்சுமி சூர்யாவுக்கு மாலை போட்டு அவங்கக்கிட்ட வாழை மட்டையில் விளக்கேற்றணும், இதை தண்ணியில் விடுங்க அணையாமல் இருக்கணுன்ட்டு இதை எடுத்துகிட்டு போய் தண்ணியில் விடுங்கன்ட்டு அவங்க எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதை தண்ணியில் விடுறதுக்காக இவங்க இறங்கி வராங்க குளத்துக்கிட்ட. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.